வணக்கம். இன்றைய தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு எஸ்ஆர்பி குடும்பத்தில் திருமண உறுதி விழா நடைபெற்றது. பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஆற்காடு நெல் அரிசி திருமண மண்டபத்தில் சிறப்பான முறையில் திருமண உறுதி விழா நடைபெற்றது.
ஆ ஓகே.
ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த ஆற்காடு பாண்டுரங்கன் கோவில் தெருவில் உள்ள பெரியதனம் தெய்வத்திரு எஸ் ஆர் பலராம நாயக்கர் திருமதி மனோன்மணி அம்மா அவர்களின் பேத்தி எஸ்ஆர்பி தீனதயாளன் டி வசந்தி இவர்களின் மகள் டி கிருத்திகா என்ற சிண்டு மற்றும் எம் ரவி ஆர் சித்ரா குடும்பத்தில் மகன் ஆர் பிரசாந்த் இவர்களின் திருமண உறுதி விழா நடைபெற்றது. இதில் மணமக்களை சிறப்புடன் ஆற்காடு மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் தலைவர் ஜே எல் லக்ஷ்மணன் அவர்கள், ராணிப்பேட்டை மாவட்டத்தின் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் டாக்டர் பொன் கு சரவணன் மற்றும் சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு திருமண உறுதி விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள்.
ஃபோட்டோ வேணும். ஆ சார், அப்படியே கொஞ்சம் திரும்பி நில்லுங்க சார்.
அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் எஸ்ஆர்பி குடும்பத்தார் திரு எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் மற்றும் நகரமன்ற தலைவர் திருமதி எஸ்ஆர்பி தேவி பென்ஸ் பாண்டியன், திரு எம் ரவி, திருமதி ஆர் சித்ரா ரவி ஆகியோர் அனைவரையும் சிறப்புடன் வரவேற்று அவர்களுக்கு சிறப்புகள் செய்து விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள்.
க்ளோஸ்.
செய்திக்காக ஆற்காடு எஸ்ஆர்பி குடும்பத்தினர் குடும்பத்திலிருந்து திருமண உறுதி விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு எஸ்ஆர்பி குடும்பத்தில் திருமண உறுதி விழா நடைபெற்றது. பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஆற்காடு நெல் அரிசி திருமண மண்டபத்தில் சிறப்பான முறையில் திருமண உறுதி விழா நடைபெற்றது. ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த ஆற்காடு பாண்டுரங்கன் கோவில் தெருவில் உள்ள பெரியதனம் தெய்வத்திரு எஸ் ஆர் பலராம நாயக்கர் திருமதி மனோன்மணி அம்மா அவர்களின் பேத்தி எஸ்ஆர்பி தீனதயாளன் டி வசந்தி இவர்களின் மகள் டி கிருத்திகா என்ற சிண்டு மற்றும் எம் ரவி ஆர் சித்ரா குடும்பத்தில் மகன் ஆர் பிரசாந்த் இவர்களின் திருமண உறுதி விழா நடைபெற்றது. இதில் மணமக்களை சிறப்புடன் ஆற்காடு மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் தலைவர் ஜே எல் லக்ஷ்மணன் அவர்கள், ராணிப்பேட்டை மாவட்டத்தின் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் டாக்டர் பொன் கு சரவணன் மற்றும் சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு திருமண உறுதி விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள்.
ஆ வந்துட்டாரு எங்க மாப்பிள்ளை வந்துட்டாரு பாரு உடனே.
அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் எஸ்ஆர்பி குடும்பத்தார் திரு எஸ் ஆர் பி பென்ஸ் பாண்டியன் மற்றும் நகரமன்ற தலைவர் திருமதி எஸ் ஆர் பி தேவி பென்ஸ் பாண்டியன், திரு எம் ரவி, திருமதி ஆர் சித்ரா ரவி ஆகியோர் அனைவரையும் சிறப்புடன் வரவேற்று அவர்களுக்கு சிறப்புகள் செய்து விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். செய்திக்காக ஆற்காடு எஸ்ஆர்பி குடும்பத்தினர் குடும்பத்திலிருந்து திருமண உறுதி விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.